Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் ரிலீஸ் ஆகி இருக்கிற madras mafia company, மெட்ராஸில் madras mafia company படத்தோட விமர்சனம். மதராஸ் மாஃபியா கம்பெனியில் கதாநாயகர் ஆனந்தராஜ், கதாநாயகி சம்யுக்தா. இது பிக் பாஸ் ஃபேம் சம்யுக்தா. ஒரு 2 சீசனுக்கு முன்னாடி ரொம்ப ஃபேமு. அவ்வளோ அழகான ஸ்ட்ரக்சர். அவங்க வந்து இதில் வந்து போலீஸ் அதிகாரியாக மிடுக்கும் துடுக்குமா யூனிஃபார்ம்ல மிரட்டி இருக்கிறாங்க. அதுதான் அந்த படத்தோட கதை களம். இதுல வந்து ஆனந்தராஜ் ஹீரோ, இந்த சம்யுக்தா அவங்க வந்து ஹீரோயின் அப்படின்னால 2 பேரும் ஜோடி கிடையாதுங்க, 2 பேரும் எதிரி. இவர் போலீஸ் ஆபீசர், அவர் வில்லன். அது மெட்ராஸ் மாஃபியா கம்பெனிக்கு அவர் தான் ஹெட்டு. வடசென்னையில வடசென்னை ட்ரக் மாஃபியா, ட்ரக் மார்க்கெட்டே தன் கஸ்டடியில கையில வச்சிருக்கிற ஒரு கேரக்டர் தான் ஆனந்தராஜ். அவர் கீழே பல பேர் வேலை பார்க்குறாங்க. குறிப்பா ராம்ஸுங்கிற ராமச்சந்திரன், நம்ம ஷார்ப்புங்கிற இந்த படத்துல கேரக்டர் நேம் ஷார்ப், அவர் பாத்தீங்கன்னா நம்ம விஜய் கார்த்திக், இவங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்க. ஆனா இவங்க எல்லாருமே அண்ணன் எப்ப சாவான், திண்ணை எப்ப காலி ஆகும் அப்படின்னு காத்திருந்தா கூட பரவாயில்லைங்க, அண்ணனை எப்ப காலி பண்ணிட்டு திண்ணையில இடத்த பிடிக்கலாம் அப்படின்னு பாக்குற ஆட்களா இருக்காங்க. அதுலயும் குறிப்பா வேற லெவல்ல ராம்ஸ் பண்ணிருக்கிறாரு. அவரையும் தாண்டி அண்ணனை பாதுகாக்கணும்னு நினைச்சு தன் உயிரை பறி கொடுக்கிற ஷார்ப் விஜய் கார்த்திக். இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா வேட்டை நாய் அந்த படத்துல வந்து இவர் தான் கதாநாயகர். அவர் வந்து RK Suresh, ராம்கியோட இவரும் இணைந்து ஒரு முக்கியமான கேரக்டர். அவர் தான் கதாநாயகர். RK Suresh ஒரு நாயகர்னா இவர் ஒரு நாயகர், ராம்கி ஒரு நாயகர்னா இவர் ஒரு நாயகர். வேட்டை நாயின்னு ஒரு படம் வந்தது, இவர் தான் தயாரிப்பாளர், அதுக்கு கதாநாயகர். சிவகுமாரின் சபதம், ஹிப்ஹாப் ஆதி நடிச்ச படத்துல முக்கியமான ஒரு ரோல் நடிச்சிருந்தாரு. இப்படி இன்னும் நிறைய படங்கள்ல சின்ன சின்ன ரோல்களும் பண்ணியிருக்கிறாரு விஜய் கார்த்திக். கொஞ்சம் ஒரு அசப்புல கொஞ்சம் விஜய் சேதுபதி மாதிரி இருப்பாரு. விஜய் சேதுபதியின் மக்கள் செல்வன், விஜய் சேதுபதியின் நண்பரும் கூட. ஆனா தன்னுடைய சுய முயற்சியால வெற்றி பெறணும்னு வாய்ப்புகளை தேடி அலைந்து இன்னை வரைக்கும் போராடிட்டு இருக்காரு. இந்த படத்துல வேற லெவல்ல ஆனந்தராஜோட ரைட் ஹேண்டா, ரைட்டா இருக்கிறவரு, லெப்டா இருக்கிறவர் ராம்ஸ், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கட்டத்துல ஆனந்தராஜ் போலீஸுக்கு எதிராக தேடப்படுற குற்றவாளியா, போலீஸ் இவரை தேடுற குற்றவாளியா, அதுவும் ட்ரக் மாஃபியா அப்படிங்கிற லெவல்ல இருந்து ஆர்ம்ஸ் மாஃபியாவா மாறிட்டாரோ அப்படின்னு பயந்து போலீஸ் இவருக்கு வந்து என்கவுண்டர் லிஸ்ட்ல சேர்க்குது. அப்போ அவங்கள்ட்ட இருந்து தப்பிக்க ஆனந்தராஜ் போலீஸ்ல இவங்களுக்கான ஸ்பையும் இருக்கும்ல, எப்படி இவங்க இந்த மாதிரி ரவுடி டான் கொள்ளைக்காரர்கள் இடத்துல போலீஸோட ஸ்பை இருப்பாங்களோ அந்த மாதிரி போலீஸ் கிட்ட இவங்க ஸ்பை இருப்பாங்க இல்லையா, அந்த அதிகாரி சொல்ல ஆனந்தராஜ் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஆந்திரா பார்டருக்கு போறாரு. அதுக்கு முன்னாடியே ராம்ஸ் இவரை கூட்டத்துல பார்த்து இவர் கையால செத்து போறாரு. அந்த கேஸை எப்படியாவது நிறுத்தி இவருக்கு தண்டனை வாங்கி தரணும்னு நினைக்கிறாங்க சம்யுக்தா. அது முடியல. அவர் மனைவியே இவங்க வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சு, என் புருஷன் பர்மாவுக்கு போயிருக்கிறாரு, அவர் பர்மா அகதி அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா.
அடுத்த கட்டமா ஆனந்தராஜியை தீர்த்து கட்டியே ஆகணுன்றப்போ இந்த ட்ரக் மாஃபியாவை வந்து சந்திச்சுட்டு, ஆனா நான் வந்து நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்படுவேன், நாட்டுக்கு எதிராக செயல்பட மாட்டேன். செம்ம டைலாக்ங்க. ஆனந்தராஜ் வந்து அசத்தி இருக்கிறாருங்க படம் முழுக்க. சின்ன சின்ன பஞ்ச்லாம் எனக்கு இப்ப டக்கு டக்குன்னு சொல்றதுக்கு ஞாபகம் இல்லை, மிரட்டி இருக்கிறார் படத்துல. மொத்த படமும் ஆனந்தராஜ் சார் தான். இன்னமும் அவர் கூட ஹீரோ நடிச்சவங்களாம் இன்னைக்கு காணாம போயிட்டாங்க பாதி பேரு. ஆனா வில்லனா நடிச்ச அவரு இன்னைக்கு ஹீரோவா இருந்துட்டு இருக்கிறாருன்னா அதுதாங்க ஆனந்தராஜ். அசத்தி இருக்கிறாப்புல. அவருக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்க வந்து ஆந்திராவுக்கு போவாங்க. அங்க ஒரு கல்லு கடை, கல்லு இறக்குற இடத்துல கல்லை குடிச்சிட்டு கிளப்ல போய் டான்ஸ் ஆடுவாங்க. அங்க ஒரு குத்துப்பாட்டு, அக்ஷராவா அந்த அம்மா அருமையா நம்ம விஜய் ஆண்டனி படத்துல ஒரு பாட்டு ஆடி இருப்பாங்க இல்லையா, அவங்க ஆடுறாங்க. அந்த பாட்டு முடியுது. முடிஞ்ச பிறகு இவங்களை தேடி வர்ற சம்யுக்தா இவரை குண்டோட கைலாசம் அனுப்புறதா நினைச்சு இவங்க போற ஜீப்பை ஃபாலோ பண்ணி போய் சுடுறாங்க. அது என்ன ஆகுது, அதுல நம்ம ஆனந்தராஜ் இறந்துட்டதா இந்த ஊரு உலகமும் நம்புது. இறந்தாரா இருந்தாரா, தன் இறப்பை தானே பார்த்தாரா அப்படிங்கிறது தாங்க இந்த படத்தோட கதையும் களமும் வேற லெவல்ல இருக்குது madras mafia company. ஆனா என்ன ஒண்ணு, சில இடங்கள் ஆனந்தராஜ் மட்டுமே மொத்த படத்தையும் தன் தோல்ல சுமக்கிறத ஏத்துக்க முடியல. அங்கங்க அந்த அக்ஷராவா அவங்களுடைய டான்ஸ் வச்ச மாதிரி சம்யுக்தா மட்டுமே தன்னுடைய தோள்பட்டையில இந்த படத்தை சுமக்கிறத தாங்க முடியல. இன்னும் கொஞ்சம் கமர்ஷியல் ஐட்டங்களை இன்னும் கொஞ்சம் கலந்து கட்டி இருந்தா இந்த படம் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனாலும் அவருக்கு தோளோடு தோள் கொடுக்கிற நம்ம ராமச்சந்திரன் கேரக்டர், அவர் பல படங்கள்ல பயங்கரமான ரோல்லாம் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரிதான் இந்த வேட்டை நாய், சிவகுமாரின் சபத படங்கள் நடிச்ச விஜய் கார்த்திக் அவர்களும் ஒரு ஃபைட்டை கொடுத்துருக்கலாம். கிளைமாக்ஸுக்கு முன்னாடி அந்த வேன்ல அவர் போறப்போ அவருக்கு ஒரு ஃபைட்டை கொடுத்துருந்துருக்கலாம். என்னவோ தெரியல, ஈஸியா சொல்றாங்க, பட்டுன்னு போய் சேர்ந்துடுறாங்க. ஆனா ஆனந்தராஜ் இருந்தாரா இறந்தாராங்கிறது தான் சஸ்பென்ஸ். அது கிளைமாக்ஸ்ல அவரு தனக்கு கை கொடுப்பாங்கன்னு நினைச்ச மனைவி துணைவி எல்லாரும் எப்படி தன் இறப்புக்கு அப்புறம் அடிச்சுக்கிறாங்க போறாங்கிறத நாம மட்டும் இல்லைங்க, அவரும் பாக்குறாரு. அதுதான் அந்த படத்தோட ஹைலைட். அது வேற லெவல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கிளைமாக்ஸ் தான் எக்ஸ்ட்ரானரி. உண்மையாவே ஆனந்தராஜுக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். படத்துல வந்து பாடல் காட்சிகளாகட்டும் எல்லாமே பிரமாதமா இருக்கு. பூங்காவனங்கிற அந்த ரவுடி கேரக்டர்லாம் வாழ்ந்திருக்கிறார் ஆனந்தராஜ். சம்யுக்தா திகழ் பாரதிங்கிற ஏசிபியா மிரட்டி இருக்கிறாங்க. தீபா, அதுவும் சம்யுக்தா பார்த்து எனக்கு ரொம்ப நாளா போலீஸ் யூனிஃபார்ம்ல ஒரு போலீஸ்காரிய அப்படின்னு அந்த ஒரு வில்லன் சொல்றப்போ டப்பு டப்புன்னு சுடுறது. நீ இருந்தாலும் இன்னைக்கு கேஷுவல் ட்ரெஸ்ல, அதாவது சாதாரண உடையில வந்துட்டா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அவங்கள அணைக்க போறப்ப சுட்டு தள்ளுறது. அவன் ஏரியாவிலேயே போய் அந்த கண்ணகி நகர் குடியிருப்பு மாதிரி ஒரு குடியிருப்புல மிரட்டி இருக்கிறாங்க. தீபா சங்கர் வந்து இதுல வந்து வேண்டா வரங்கிற பூங்காவனத்தோட மனைவி கேரக்டர்ல, சசிலயா அவங்க வந்து நான்சிங்கிற அந்த கேரக்டர்ல, நம்ம ஆனந்தராஜாவோட இரண்டாவது மனைவியா. முனிஷ்காந்துங்க 2 சீன் முன்னாடி வர்றாரு, ஃபர்ஸ்ட் ஹாப்ல 2 சீன் செகண்ட் ஹாப்ல வர்றாரு. ஆனா நிறக்க பண்ணிருக்கிறாரு, சிரிப்பு பிரமாதமா வருது. ஆனந்தராஜே அவரு தீர்த்துக்கிட்ட ஒரு பக்கம் முயற்சி பண்ணுவார் பாருங்க, அவரும் அவரோட கையாளு. அதுவும் நம்ம முனிஷ்காந்த்லாம் ஆனந்தராஜா தீர்த்து கட்டிட முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. அது படத்துல காமெடியா பண்ணப்பட்டிருக்கும், செமையா நம்ம மனசோட பிணையுது. கொண்டித்தோப்பு வரதனா, ராம்ஸ் பர்மா பழனியா அந்த கேரக்டர்ல, ஆராதிகா அவங்க வந்து வெரோனிகாவா. அது மாதிரி நான் சொன்ன விஜய் கார்த்திக், வேட்டநாய் விஜய் கார்த்திக் இந்த படத்துல வேற லெவல்ல ரைட்டுங்கிற ஒரு கேரக்டர்ல வேற லெவல்ல பண்ணியிருக்கிறாரு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். படத்துல குறையே இல்லையான்னு கேட்டீங்கன்னா சில இடங்கள்ல சிரிப்பு வறட்சிக்காக சிரிப்பு சீன் நினைச்சு கடுப்புத்துற சீன்ஸும் இருக்குது, அதை சொல்லிதான் ஆகணும். அதே நேரம் இந்த படம் அண்ணா ப்ரொடக்ஷன்ஸ் பேனர்ல அண்ணாதுரை அவங்களுடைய தயாரிப்புல, அதாவது வி சுகந்தி அண்ணாதுரை தயாரிப்புல, தமிழ் ரைட்ஸ் பட நிறுவனம், தமிழ்நாடு ரைட்ஸ் வந்து ட்ரீம் வாரியார் பிக்சர்ஸ் இந்த படத்தை எடுத்து ட்ரீம் வாரியார் குகன் எடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காருன்னா படம் எப்படி இருக்குங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. உண்மையாவே சில இடங்கள் கொஞ்சம் அயற்சியை தந்தாலும் பல இடங்கள் மகிழ்ச்சியை தருது. இந்த படத்தை வந்து அண்ணா ப்ரொடக்ஷன் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவங்க தான் தயாரிச்சிருக்கிறாங்க. Suganthi Annadurai, Dream Warrior Pictures Guhan வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு வி சுகந்தி அண்ணாதுரை தான் இந்த படத்தோட தயாரிப்பாளரே கதையை கொடுத்துருக்குறாங்க. ஸ்கிரீன் பிளே, டயலாக், டைரக்ஷன் வந்து AS Mukundan. Mukundan நீங்க நல்லா கற்பனை பண்ணிருக்கீங்க. அதை காட்சிப்படுத்தல சில இடங்கள்ல கடுப்பேத்தி இருக்குது. ஆனாலும் ஆனந்தராஜ் ஹீரோவே காமெடி பண்ணா எப்படி இருக்கும், அது சிறப்பாக பண்ணியிருக்காரு. கூடவே முனிஷ்காந்த், இந்த ரைட்டு ராம்ஸ் எல்லாரும் செமையா காமெடி பண்ணியிருக்கிறாங்க. முனிஷ்காந்த் எல்லாருமே. இந்த படத்துக்கு director of photography Ashok Raj அருமையா பண்ணியிருக்காரு. Music and original score Srikanth தாங்க படத்துல. அதுவும் ஒரு பாட்டு இருக்கு பாருங்க, ஒரு குத்துப்பாட்டு, ஐயோ ரங்கநானா ரங்கநானா ரங்கநானாங்கிற அந்த பாட்டு தான் வந்து இந்த அக்ஷரா அவங்க நடிச்சிருப்பாங்க. அருமையா இருக்குது. உண்மையா ஷார்ப் பழனி அருமையா பண்ணியிருக்கிறாரு. பூங்காவனம் பூங்காவனங்கிற அந்த கேரக்டரு வடசென்னை ரவுடிகளை, வடசென்னை டான்களை நம்ம கண் முன்னாடி நடத்துது. வடசென்னையில ஒரு டானை தீர்த்து கட்டிட்டு அடுத்தவன் டானாவை நினைக்கிறதையும் அழகா போற போக்கில் சொல்லியிருக்கிற விதத்துல என்னை இந்த படம் ரொம்பவே கவர்ந்தது. மொத்தத்துல Madras Mafia Company, Madras Mafia Company உங்கள் மனங்கவரும் கம்பெனி. ஒரு சில குறைகள் இருந்தாலும் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 6 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.